தமிழ் வோய்ஸ் வழங்கும் இனி எல்லாம் சுகமே எல்லாம் சுகமே வெண்டைக்காய் சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மைகளா வெண்டைக்காயை அதிகமாக சாப்பிட்டு வரும் பட்சத்தில் அதன் காம்பை போலவே நமது புத்தி கூர்மையும் நீளும் எந்த காரியத்தையும் தெளிவாக அணுகுமாற்றல் நமக்கு ஏற்படும் என ஆய்வு குறிப்புகள் தெரிவிக்கின்றன வெண்டைக்காயில் உயிர் தரமான பாஸ்பரசும் தாவர பசையும் நாற்பொருளும் உள்ளன எளிதில் நமது உடலால் ஏற்றுக்கொள்ளப்படும் சிறந்த மாவுச்சத்து பொருட்களும் உள்ளன அமெரிக்காவில் இளம் வெண்டைக்காயை நறுக்கி முட்டையில் சேர்த்து ரொட்டித்தூள் அல்லது சோள மாவை புரட்டி எடுத்து எண்ணெயில் பொறுத்து சாப்பிட்டு வருகிறார்கள் முச்சின வெண்டைக்காயை பேப்பர் தயாரிப்பதற்கு பயன்படுத்துகின்றனர் வெண்டைக்காயின் விதைகளை காய வைத்து பொடியாக்கி காப்பி பொடி போல பாலில் கலந்து சாப்பிடும் பாட்டிகளும் உண்டு இது உடலுக்கு மிகவும் நல்லது இதில் உள்ள பெகலின் என்ற நாற்பொருள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கும் வேலையை கச்சிதமாக செய்கிறது இதய துளிப்பை சீராக்கும் மெக்னீசியம் என்ற வேதிப்பொருளும் உள்ளது வெண்டைக்காயை சாப்பிடுவதன் மூலம் நமது உடலுக்கு கலோரி கிடைக்கிறது இந்த காய் மகத்துவம் வெண்டைக்காயை நறுக்கும் போது பிசு பிசு வென்ற ஒரு திரவம் வெளிவருவதை உணர்ந்திருப்பீர்கள் அதை சிலர் அறியாமலேயே தண்ணீரில் கழுவி சமைப்பதும் உண்டு இந்த பிசு பிசு திரவத்தோடு சமைத்து சாப்பிட்டால்தான் மூளைக்கு புத்துணர்ச்சியும் இதயத்திற்கு இதத்தையும் தருகிறது காயோடு இலை விதை வேர் ஆகியவற்றிற்கும் ஏராளமான மருத்துவ குணங்கள் உண்டு இதில் உள்ள நாற்பொருள் மலச்சிக்கலை தீர்ப்பதோடு குடல் புண்ணையும் ஆற்றும் வாய்நாற்றம் நீங்கும் பிஞ்சுகளை நறுக்கு போட்டு மோர்குழம்பு செய்து சாப்பிட்டால் காய்ச்சல் மலச்சிக்கல் நீங்கும் மேலும் இதனுடன் சர்க்கரை சேர்த்து சாறு செய்து சாப்பிட்டால் இருமல் நீர் கடுப்பு சரியாகும் வெண்டைக்காய் செடியின் வேரை காய வைத்து பொடியாக்கி பாலுடன் சேர்த்து சாப்பிட்டால் தாம்பத்திய வாழ்க்கை தரமாக இருக்குமாம் ஆன்மை குறைபாடு உள்ளவர்கள் அதிகம் சாப்பிட வேண்டிய காய் இது நமது உடலில் சிறுநீரை நன்கு பிரிய வைத்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும் தோளில் ஏற்படும் வறட்சித்தன்மையை நீக்கும் ஆற்றலும் இதற்கு உண்டு படிக்கும் குழந்தைகளுக்கு நாள்தோறும் உணவில் வெண்டைக்காயை பொடியாக்க நறுக்கி வதக்கி சாப்பிட வைத்தால் நினைவாற்றல் பெருகும் உடலில் உள்ள மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பாக்கும் மற்றவர்கள் வாரத்தில் மூன்று நான்கு நாட்கள் சாப்பிடலாம் கிடைப்பவர்கள் தோறும் கூட சாப்பிடலாம் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகில கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்